இன்றைக்கி நம்ம அவரைக்காய் பொரியல் வித்தியாசமான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அவரைக்காய் பொரியல் இப்படி செஞ்சால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை நம்ம எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனாலும் சேர்த்திக்கலாம். அடுத்து நான் அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அவரைக்காய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்தி கொஞ்சமாக கிளறி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டு கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். வரமிளகா 3லேருந்து 4 வரமிளகாய் எடுத்துக்கிறேன். தேங்காய் கொஞ்சமாக எடுத்துக்கிற தேங்காய். இதெல்லாம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சி நம்ம இந்த காயில் சேர்த்திக்கலாம். காயில் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த காயிலையும் நல்லா வெந்து வரட்டும். மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி கிளறி விட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அடுப்பு சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கோம். தெளித்து விட்டு தான் நம்ம வேக வைக்கிறோம். பாருங்கள், நம்மளுக்கு சுவையான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இப்படி செஞ்சால் சாப்பிடுவாங்க. அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.